வணக்கம்மா.
வணக்கம்.
நான் திருவண்ணாமலை மாவட்டம் மேல்வன்னியனூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். நான் இங்கே ஒரு 5-6 வீட்டுக்கு மேலே இருந்திருக்கேன். நிறைய பேர் இட்டுன்னு வந்துக்கிறேன். எனக்கும் நான் டிராக்டர் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு லட்சியம் இருந்துச்சு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கனவு, அது இது வரைக்கும் எனக்கு நினைவு ஆகலை. இங்கே வந்து நான் வேண்டிக்கின்னு தான் போனேன், உங்களுக்கே தெரியாது. வேண்டிக்கின்னு போன பிறகு நான் போன ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துலேயே டிராக்டர் வாங்கிட்டேன். இப்போ டாடா ஏசியும் வாங்கிக்கிறேன். நல்ல மாதிரியே இருக்கிறேன். அதேமாரி எல்லாேருக்கும் சொல்லி நானும் எல்லாரையும் நான் இட்டுன்னு வந்துக்கின்னு தான் இருக்கிறேன். நான் வரலைனா கூட அட்ரஸ் சொல்லி அனுப்பிச்சிக்கின்னு தான் இருக்கிறேன். எல்லாருக்கும் ஃபெயிலியர் ஆகாத நடந்துக்கின்னு தான் இருக்குது. இது வரைக்கும் நடந்துக்குது, எந்த குறையும் இல்லாத தான் இருக்குது. நிறைய
சில பேர் சில விதம் வந்து கமெண்ட்ஸ்லயும் சரி, மத்த விஷயத்துலயும் சரி, இப்ப பொதுமக்களிடையே இப்ப எங்க ஒரு டீ குடிக்க போறாங்க, ஒரு கடைக்கு போறாங்க.
ஐயோ இல்லை இல்லை
அந்த அம்மாட்டயா போறீங்க? அந்த அம்மா ஒரு மாரியாச்சே, அப்படி சொல்றாங்களே, இப்படி சொல்றேன்னு சொல்றவங்களுக்கு என்ன பதிலடி தர்றீங்க?
இல்லை இல்லை இல்லை. நாங்கள் வந்து யூடியூப்பில் நாங்கள் இங்கே வர முடியலன்னா கூட அங்கேயே நாங்கள் நீங்கள் இது பண்ணுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். அதுமாரி நாங்கள் இட்டுன்னு வந்தவங்களுக்கு தான் எல்லோரும் நடந்துக்கு தான் இருக்குது. இது வரைக்கும் நடக்காத யாருதும் இல்லை. நான் இது வரைக்கும் ஒரு 15-20 பேருக்கு வந்து இட்டாந்துக்கிறேன். மேலேயே இருக்குமாச்சும் கம்மியாகாது. ஏற்கனவே என் கூட்டாளி பொண்டாட்டிக்கு இதுமாரி ஆப்ரேஷன் நடக்கலை சிஎம்சியில், அதனால் வாடா இதுமாரி போய் வரலாம் அப்படின்னா எவனா இட்டுன்னு போடான்னா நான் அங்கே தான் இட்டாந்தேன். அதேமாரி நீங்கள் போங்கடா, அந்த எலுமிச்சை மரத்துக்கு முனீஸ்வரன் கோயிலில் சொல்லி பக்கத்தில் 2 கிலோமீட்டர் இருக்குதுன்னு அட்ரஸ் சொன்னீங்க. அதேமாதிரி 2 கிலோமீட்டர் முனீஸ்வரன் கோயில் இருந்துச்சு. அதே இதுவும் சொருகிட்டு வந்தோம். திருவண்ணாமலையே நம்ம மாவட்டத்திலே ஆப்ரேஷன் நல்ல மாதிரி பண்ணி 20-22,000த்துலேயே முடிஞ்சிடுச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Super, super, super.
அதனால் நிறைய பேருக்கு நிறைய விதமாக அதை அண்ணன் டாடா ஏசி வாங்குறதுக்கு இன்னொருத்தருங்க தான் வந்தார். ஃபெயிலியர் ஆகிடுச்சி, ஃபஸ்ட்டு வாங்கி நஷ்டம் ஆகிடுச்சி, நான் என்னடான்றதை சொன்னார். இங்கே வா போகலான்னா இட்டுன்னு வந்தேன். அவரும் நல்ல மாதிரி வாங்கி நல்லா தான் இருக்கிறாரு, எந்த குறையும் கிடையாதும்மா. வந்தவங்க எல்லாருக்கும் ஃபெயிலியர் யாருக்கும் இது வரைக்கும் வரல.
சரி, இப்ப என்ன பத்தி தவறா பேசுற மனிதர்களுக்கும், இயலாத பேசுறாங்க, புரியாத பேசுறாங்க.
தவறாக
ஸோ, அவங்க வந்து இங்க பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த மாரி பேசுற மனிதர்களுக்கும், தப்பான கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கும் நீங்க என்ன பதிலடி தர்றீங்க?
அது வந்து அந்த மதுரை தான் பார்த்துக்கணும். நம்ம எதுவும் பேச முடியாது. அது நம்ம பேசுகிற அளவுக்கு எதுவும் இல்லை.
<laughs> இல்ல.
அது அவங்களே அந்த இது அனுபவிச்சு.
அப்ப உங்களுக்கு வந்து ஃபுல் நம்பிக்கை இருக்கு.
எனக்கு நம்பி இருக்க வச்சு தான் நான் நிறைய பேர் இட்டாரேன். இப்போ கூட நம்ம இட்ட மொத்த பேர் நான் இட்டாந்தது தான்.
சூப்பர்.
திருவண்ணாமலைன்னு சொன்னவங்க ஃபுல்லாக நான் தான் இட்டாந்தேன்.
சூப்பர்.
நம்ம நான் நிறைய அனுப்பிச்சின்னு தான், நான் வர முடியலன்னா கூட அனுப்பிச்சிடுவேன். நான் இந்த அட்ரஸ் கொடுத்து அனுப்புவேன் நான்.
சூப்பர்.
யாருக்கும் இந்த வரைக்கும் எந்த குறையும் வரல. அதனால தான் இப்பவும் இட்டாந்துக்கிறேன். நம்ம அது 3, 4, 5 பேர் வந்துக்கிறாங்க நம்ம இன்சார்ஜ்.
பல பேர் பலவிதம் பேசுவாங்க. எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றது என்னன்னா, எந்த கடையில உணவு நல்லா பரிமாறுறாங்களோ, எந்த ஹோட்டல்ல சாப்பாடு நல்லாயிருக்கோ, அந்த ஹோட்டலுக்கு நம்ம சமைச்சு வச்சா கூப்பிடவே தேவையில்ல, வாங்க சாப்பிடுங்கன்னு.
ஆ அதான்.
தன்னறியாமையே அந்த ஹோட்டலுக்கு போய் உணவு மெய் மறந்து சாப்பிடுவாங்க.
ஆ அதே தான் அது.
அப்ப அந்த ஹோட்டல்கள்ல கூட்டம் இருந்து தான் இருக்கும். அந்த மாரி தான் ஒரு அருள்வாக்கும் கூட.
அதான் அதேமாரி இன்னொரு பிரச்சனைக்கு ஒரு வீடு நான் நிறைய வீடு வந்துக்கிறேங்கம்மா. அங்கே ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். அந்தந்த பிரச்சனை அப்பப்போ தீர்வாகிக்குது எல்லாமே. சில எந்த குறையும் கிடையாது, சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை.
சூப்பர். சூப்பர், சூப்பர். ரொம்ப நன்றி.
நம்ம தான் இன்னும் கடன்பட்ட மாதிரி இருக்கிறோம்.
சூப்பர்.
சாமிக்கு இன்னும் செய்யாத இருக்கிறோம், வேறு எதுவும் இல்லை.
சூப்பர்.
ஆ ஆ.
இந்த மாதிரி விஷயங்களை பகிர்ந்துக்கவும், என்னுடைய ஆன்மீக சம்பல் தெரிஞ்சுக்கவும், என்னுடைய ஆன்மீக தலங்களை பற்றி தெரிஞ்சுக்கவும் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் கொடுங்க. இந்த ஆன்மீக தொடர் எப்பயுமே தொடங்கிட்டு இருக்கும். மக்களுக்கு சேவையாக இந்த பணியை செஞ்சிட்ருக்கேன். கோவில் கட்டி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். கோவில் கட்டி முடிஞ்சோடனே மக்களுக்கு மீண்டும் சிறந்த அருள்வாக்கு தரப்படும். அனைவருக்கும் மிக்க நன்றி.
வணக்கம்.